என்னடா சொல்கிறீங்க, இப்படிலாமாடா இருக்குது, எங்களுக்கே பயத்தை உண்டாக்குறீங்களாடா, அது அப்படி என்ன ஒரு விஷயம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. வாங்க இன்றைக்கான வீடியோவில் போய் பார்க்கலாம். உங்கள் வங்கி கணக்கில் பணத்தை டெபாசிட் செய்கிறீர்களா? இந்த தவறை செய்தால் உங்கள் பணத்தை இழக்க நேரிடும். வங்கியின் தற்போதைய பணப்புழக்க நிலையை கருத்தில் கொண்டு சேமிப்பு அல்லது நடப்பு கணக்குகள் அல்லது ஒரு வைப்பு தொகையாளரின் வேறு எந்த கணக்கிலிருந்தும் எந்த ஒரு தொகையும் எடுக்க அனுமதிக்கக்கூடாது என நியூஸ் இந்தியா கூட்டுறவு வங்கிக்கு அறிவிப்பு அறிவுறுக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி அறிவிக்கை கூறுகிறது. இது போன்ற சூழ்நிலையில் நுகர்வோரின் நலன்களை பாதுகாக்க ரிசர்வ் வங்கி வைப்புத்தொகை காப்பீடு மற்றும் கடன் உத்தரவாத கழகத்தை, அதாவது டிஐசிஜிசி தொடங்கியுள்ளது. இது ஏழைகள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் தாங்கள் கடின உழைப்பால் சம்பாதித்த பணத்தை வங்கிகளில் டெபாசிட் செய்யும் தொகைக்கு பாதுகாப்பை வழங்குகிறது. ஒரு நிதி நிறுவனம் அல்லது வங்கி திவாலானால் அந்த வங்கிகளில் உள்ள வாடிக்கையாளர்களின் பணமும் ஆபத்தை எதிர்கொள்கிறது. இந்த ஆபத்திலிருந்து வாடிக்கையாளர்களை பாதுகாக்கவே ரிசர்வ் வங்கி டிஐசிஜிசி ஐயை கொண்டு வந்துள்ளது. அப்படின்னா என்ன? இந்தியாவில் செயல்படும் வெளிநாட்டு வங்கிகளின் கிளைகள், உள்ளூர் வங்கிகள் மற்றும் பிரந்தா பிராந்திய கிராமப்புற வங்கிகள் உட்பட அனைத்து வங்கி வணிக வங்கிகளும் டிஐசிஜிசி ஆல் காப்பீடு செய்யப்பட்டுள்ளன. அதன்படி ஒரு வாடிக்கையாளர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரையிலான வைப்புத்தொகை காப்பீடு கிடைக்கிறது. இதை இதன் பொருள் பதிக்க பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளருக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரையிலான முழு பணமும் திரும்ப திரும்ப கொடுக்கப்படும். ஆனால் ஒரு வைப்புத்தொகையாளர் வங்கியில் ரூபாய் ஐந்து லட்சத்திற்கு மேல் வைத்திருந்தாலும் அவருக்கு ஐந்து லட்சம் வரை மட்டுமே கிடைக்கும். டிஐசிஜிசி அதிகபட்சமாக ஐந்து லட்சம் ரூபாய் வரை அசல் மற்றும் வட்டியை காப்பீடு செய்கிறது. உதாரணமாக ஒரு தனிநபரின் கணக்கில் அசல் தொகை நாலு லட்சத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூ நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் மட்டும் திரட்டப்பட்ட திரட்டப்பட்டு வட்டி நாலாயிரம் இருந்தால் டி டிஐசிஜிசி காப்பீடு செய்யும் மொத்த தொகை நாலா நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரமாக இருக்கும். இருப்பினும் அந்த கணக்கில் அசல் தொகையை ஐந்து லட்சமாக இருந்தால் திரட்டப்பட்ட வட்டி காப்பீடு செய்யப்படாது. ஏனெனில் அந் அது வட்டி என்பதால் அல்ல, அது காப்பீடு வரம்பை விட அதிகமான தொகை என்பதால். இதையும் ஒரு வங்கியில் ஒரே மாதிரியான உரிமையில் வைத்திருக்கும் அனைத்து நி நிதிகளும் வைப்பு தொகை காப்பீடு தீர்மானிக்கப்படுவதற்கு முன் ஒன்று சேர்க்கப்பட்டு நிதிகள் வெல் வெவ்வேறு வகையான உரிமையில் இருந்தால் அல்லது தனித்தனி வங்கிகளில் டெபாசிட் செய்யப்பட்டிருந்தால் அதை தனித்தனியாக காப்பீடு செய்யப்படும். சுருக்கமாக சொன்னால் ஒரு நபருக்கு வெவ்வேறு உரிமையில் ஒரே வங்கியில் நான்கு வெவ்வேறு வைப்புத்தொகை கணக்குகள் இருந்தால் அனைத்தையும் தனித்தனியாக காப்பீடு செய்யப்படும். உங்கள் பணத்தை பாதுகாக்க வைத்திரு பாதுகாப்பாக வைத்திருக்க தவிர்க்க வேண்டிய தவறுகள். முதலாவதாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அல்லது பஞ்சாப் நேஷனல் வங்கி போன்ற புகழ்பெற்ற மற்றும் பெரிய வங்கிகளில் மட்டுமே மக்கள் வங்கி சேவைகளை செய்வது நல்லது. சிறிய கூட்டுறவு வங்கிகளை தவிர்ப்பது நல்லது. இரண்டாவதாக, உங்களிடம் ரூபாய் ஏழு லட்சம் ரொக்கம் இருந்தால் இரண்டு லட்சத்தை உங்களிடம் வைத்துக்கொண்டு மீதமுள்ள ரூபாய் ஐந்து லட்சத்தை வங்கியில் டெபாசிட் செய்வது நல்லது. மேலும் உங்கள் கணக்கில் ரூபாய் ஐந்து லட்சம் வரம்பிற்கு பணத்தை வைத்திருப்பது நல்லது. தேவை ஏற்பட்டால் உங்கள் குடும்ப உறுப்பினரின் கணக்கையும் பயன்படுத்தலாம்.
மக்களே கொஞ்சம் உஷாராயிக்கோங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி நிறையா வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து தே நம்ம டெபாசிட் வச்சுருக்கிறது நல்லதில்லை தான். இதை வந்து நம்ம வேறு வேறு கணக்குகளில் போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். ஏன்னா இப்போ நானே வந்து ஒரு அஞ்சு அக்கௌண்ட் வந்து தொடர்ந்தாப்புல வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ஒரே பேங்க்கில் அஞ்சு அக்கௌண்ட் வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த அஞ்சு அக்கௌண்ட்லேயுமே வந்து எனக்கு தனித்தனியாக வந்து காப்பீடு தொகை வந்து விழுகும். அதே மாதிரி நான் அஞ்சு அஞ்சு அக்கௌண்ட்டு அஞ்சு பேங்க்கில் வச்சுருக்கேன்னா அந்த அஞ்சு பேங்க்குக்கும் எனக்கு தனித்தனி காப்பீடு தான் வரும். ஸோ அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் காசு வச்சுருந்தீங்கன்னா அதை தனித்தனியாக டெபாசிட் பண்ணுறது இன்னும் நல்லது. இதை தான் வந்து சொல்ல வராங்க. சூப்பரான ஒரு விஷயம் தான். இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணுமா நம்ம நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.